அனைவருக்கும் வணக்கம். 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடந்த 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வின் ஆங்கில பாடத்திற்கான விடை குறிப்பு தான் இந்த காணொலி. பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்ட விடை குறிப்பு தான் இது. இந்த விடை குறிப்பு அடிப்படையாக வச்சு தான் விடைத்தாளை திருத்துவாங்க. இந்த காணொலியை நடுவில் நடுவில் விட்டு விட்டு பார்க்காம தொடர்ச்சியாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எந்தெந்த வினாவுக்கு எந்தெந்த கருத்தை விடையாக எழுதணும் அப்படின்னு தெரியும். முதல்ல ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை கொடுத்துருப்பாங்க. அதற்கு அடுத்ததாக 2 மதிப்பெண், 5 மதிப்பெண், 8 மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு வினாவுக்கும் எந்தெந்த கருத்து எழுதியிருந்தால் எத்தனை எத்தனை மதிப்பெண் கொடுக்கணும் அப்படின்னு பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. சில வினாக்களுக்கு விடைகளை கொடுத்துட்டு இதே மாதிரி பொருத்தமான விடைகளை எழுதியிருந்தால் முழு மதிப்பெண் கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த விடை குறிப்பில் கொடுத்துருக்கிறது வெறும் குறிப்புகள் மட்டும்தான். இதே மாதிரி தான் எழுதணும் அப்படின்ற தேவையில்லை. நம்ம பாடப்புத்தகத்தில் படித்த மாதிரியோ அல்லது குறிப்புகளில் படித்த மாதிரியோ விளக்கமாக அதிகமாக தான் எழுதியிருப்போம். தேர்வில் நம்ம அதிகமாக எழுதியிருக்கக்கூடிய அந்த விளக்கங்களில் இந்த இந்த கருத்தாவது குறைந்த அளவு இருக்கணும், அப்படி இருந்தால் இத்தனை இத்தனை மதிப்பெண் கொடுக்கலாம் அப்படின்னு தான் இதில் பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. இந்த தெளிவோட இந்த காணொலியை பார்க்குறது நல்லது. நன்றி.